Gut, ja.
Ja, gut.
Okay guys, இப்போ நாங்கள் உள்ள செக்கிங் பண்ண போகிறோம். நான் நினைக்கிறேன் இதுதான் அவங்களோட பீரோ. Hello.
Buonasera. Prego. You speak English?
Two room. Yes.
Okay.
We booking two rooms.
Uh-huh. Under the name?
Vimalakant.
Okay.
This is a booking passport.
Allora, I need all passport.
All.
All. So you have three rooms, correct?
Three rooms. Yes.
Okay.
Okay guys, நாங்கள் செக்இன் ப்ராசஸ் நடக்குது. ஸோ செக்இன் ப்ராசஸ் முடிஞ்சிட்டு நாங்கள் உங்களுக்கு அடுத்த ரூம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். Google.
So you I don't remember, maybe so you find also here and the Toscana, I don't remember.
Okay.
But
But without car, by bus.
no, by car.
No bus, by car. This is
By bus is crazy.
okay. But this place I have seen a lot of parking place. Yes, car can parking.
Yeah.
Okay.
So by bus is terrible.
Bus is okay.
They are four times per day.
<laughs> So okay.
Not to do.
Okay.
Not to
With children, this is not possible. Okay.
Yeah.
<laughs> Okay.
You park the same street that you go is the same street that you come back.
That's fine. That's fine. Okay, that's fine.
Easy.
That's fine.
But tomorrow evening is
Okay, big crowd.
yeah, is the patron of Pisa. There is a big party.
இதுதான் நாங்கள் தங்க போகிற ரூம். வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கபட் இருக்குது, ஒரு ஃபுல் பெட் இருக்குது, ஒரு மேசை, ஃபுல்லி ஏர் கண்டிஷன். ஸோ ஒரு டிவி இருக்குது, ஒரு ஃப்ரிட்ஜும் இருக்குது. ஸோ கிச்சன் ஐட்டம் எல்லாம் இருக்குது. கீழே நாங்கள் வந்து தங்குற நேரம் சமைக்கிறதுக்கு இரவு சமைப்போம் உண்டு, சமையல் ஐட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ கிச்சனும் இருக்குது. இது மெயின் ரூம், இது இன்னொரு ரூம். என்ற எங்களோட 4 பேர்ன்றதால 2 ரூம், ஒரு சிவருக்குள்ளே 2 ரூம் எடுத்தோம். சாரி, ஒரே வீட்டுக்குள்ளே 2 ரூம் எடுத்தோம். ஸோ இது வந்து கபட். இப்போ நாங்கள் இப்போ 3 நாள் தங்குற ஐடியாவில் இருக்கிறோம். ஸோ கபட் இருக்குது, நாங்கள் இதிலேருந்து ஒர்க் பண்ணலாம், மேக்கப் பண்ணலாம். ஸோ பெட் இருக்குது, கொண்டு வந்து அப்படியே போட்டாச்சு உடுப்பு.
பாத்ரூம் இருட்டாக இருக்கு. ஓகே, குளிக்கிறதுக்கு ஓகே, க்ளீன் டவல் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்குறாங்க. Toilet okay. So எல்லாம் நீட்டாக இருக்குது. ஸோ முன்னால் சிங் வச்சுருக்குறாங்க, சிங் யூஸ் பண்ணலாம். ஹேர் ட்ரையரும் இருக்குது. ஸோ மெயின் இதில் ஏர் கண்டிஷன். ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற வெதருக்கு ஃபுல்லி ஏர் கண்டிஷன் ரூம், எல்லா ரூமும் ஏர் கண்டிஷன் தான். நான் இதில் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொன்னால், நான் booking.comல தான் இது புக் பண்ணியிருந்தேன்னா, ஒரு 3 இரவுக்கும் எனக்கு வந்து 364 யூரோ 65 சென்ட்ஸ் சார்ஜ் பண்ணவங்க 3 நைட்ஸுக்கு. ஸோ எல்லாம் ஓகே. இதுதான் நாங்கள் தங்க போகிற ரூம் 3 நாளைக்கு. கேஸ் நாளைக்கிலேருந்து நாங்கள் italy யில் இருக்கிற ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். இது வந்தோடனே நான் பார்த்தேன், இதில் ஒரு ஆர்ட் ஒர்க் மாதிரி இருந்தது. நான் நினைக்கிறேன் இது ஓகே. நான் வந்து இது அந்த பலகையில் ஏதாவது செஞ்சுருப்பான்னு நினச்சேன். ஆனால் அது ஃபுல்லாக கம்பியில் செஞ்சுருக்குறாங்க. ஆனால் தூரத்தில் இருந்து பார்க்க வடிவாக இருக்குது. இன்றைக்கு இரவு ஒரு மாதிரியாக நாங்கள் ஒரு சமையல் ஒன்று செஞ்சுருக்கிறோம். ரைஸ் இருக்குது, மற்றது மீன் டின்ல ஒரு பிரட்டல், மற்றது ஒரு பருப்பு கறி, மற்றது ஒரு முட்டை பொரியல், அது ரைஸ் தான். ஸோ இது வந்து நாங்கள் இன்றைக்கு இரவு வந்து என்னென்ன நாங்கள் வந்த டைம் வந்து இரவு ஞாயிற்றுக்கிழமை, அதான் எல்லா கடையும் 3 நாளாக வீட்டிலே சமைச்சிட்டோம். ஸோ நான் சாப்பிட்ற நேரம் இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். ஓகே, நாங்கள் வந்து இன்றைக்கு இரவு வந்து என்ன சாப்பிட்றோம்னு சொன்னால், அது மீன் டின் பிரட்டலும் பருப்பு கறியும் சோறும் தான் சாப்பிட்றோம்.
இது என்னது அம்மா?
அதாவது நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து ஒரு ஃபேரியும் போடும். அங்கே வந்து என்ன எங்களால் இயலுமோ அதுதான் இன்றைக்கு இரவு சமைச்சோம். இன்றைக்கு இரவு நாங்கள் தான் எங்களை சாப்பாடு. நாளைக்கு காலையில் நாங்கள் என்ன சாப்பிட போகிறோமோ அதை நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன் கைஸ். See you, bye.